நாளைக்கு வாங்க சொல்றேன். ஏன்னா ஏற்கனவே அப்துல்லா இப்னு salam ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்கும் போதெல்லாம் ரசூலுல்லாஹ் உடனே பதில் சொல்ல மாட்டாங்க. யார்கிட்ட தான் செய்தி வரும், யாரும் செய்தி வருங்க, அல்லாஹ் அடுத்து வஹி வரும், செய்தி வரும். அதை கேட்ட பிறகு ரசூலுல்லாஹ் பதில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொன்னாங்க, நாளைக்கு வாங்க நான் இதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னாங்க. என்னாச்சு, மறுநாள் வந்தாங்க யூதர்கள், வஹி வரல. அடுத்த நாள் வஹி வரல, அடுத்த நாள் வஹி வரல, அடுத்த நாள் வஹி வரல. 15 நாள் ஆச்சு வஹி வரல. 15 நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி வரல. யூதர்கள்லாம் முடிஞ்சு, ஆட்டம் க்ளோஸ். அல்லாஹ் அடுத்து வஹி வருது, செய்தி வருது. கதை கட்டிட்டு இருந்தார் இல்லையா, முகமது ரப்பு முகமது கைவிட்டான், முகமது கைவிட்டான், முடிஞ்சு, இதோட சாப்டர் முடிஞ்சு என்று யூதர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. 15 நாளைக்கு பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனங்களை இறக்குறான். இந்த வசனத்துக்கு முன்னாடி முதல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ் இந்த இவங்க யார் அஸ்ஹாபுல் காஃபை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த 15 நாளை ஏன் வஹி தாமதிச்சுது, 15 நாளை ஏன் வஹி தாமதிச்சுங்கிறத அல்லாஹ் காரணம் சொல்றான். நபியே நீங்க என்ன சொன்னீங்க வந்து கேட்கும்போது நாளைக்கு சொல்றேன் நீங்கல்ல, வலா தகூலு லிஷையின் இன்னி ஃபாயிலுன் தாலிக கதா, எந்த ஒரு விஷயத்தையும் நான் நாளைக்கு செய்வேன் என்று நீங்கள் சொல்லாதீர்கள், இல்லா ஐயஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் சொல்லாமல். யாருக்குங்க, யாருக்கு? நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் மறந்துட்டோம்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் மறப்பாங்களா? அவங்களுக்கு அல்லாஹ் நம்பிக்கை இல்லாம இருக்குமா? நமக்கு எதுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம்டாக்கா, ஏதாவது ஒரு காரியம் கண்டிப்பா நடக்கணும் அப்படின்டா இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் அப்படிங்குவோம். இல்லண்டா இன்ஷா அல்லாஹ்னு சொன்னோம்னா அது நடக்கக்கூடாத காரியம், நடக்கூடாத காரியம். யாராவது வந்து எனக்கு அனுபவம் நடந்திருக்கு சம்பவம் வந்து, ஹஸ்ரத் ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், கல்யாணம் வச்சிருக்கோம், கண்டிப்பா வந்துருங்க, இன்ஷா அல்லாஹ் வந்துருங்க. இன்ஷா அல்லாஹ் சொல்லாதீங்க, கண்டிப்பா வந்துருங்க. இன்ஷா அல்லாஹ் சொல்லாதீங்க, கண்டிப்பா வந்துடணும். ஏன்னா அப்ப இன்ஷா அல்லாஹ்ங்கிறது என்னத்துக்கு ஆகி போச்சுன்னா, ஒரு காரியத்தை செய்ய மாட்டேன், நெகட்டிவ் தான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் சில பேர் கடைகள்ல கம்பெனிகள்ல போய் பேமெண்ட் கேட்பாங்க, என்ன போய் பணம் தர பேமெண்ட் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வாங்க போய் செக் இந்த மாதிரி இந்த இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் வேண்டாம், செக் கொடுக்க ஒரு நாளைக்கு. அப்ப இன்ஷா அல்லாஹ்ங்கிறது எனக்கு எதுக்கு ஆகி போச்சுன்னா, உன்னை இழுத்தடிக்கிறேன், உன்னை நான் இந்த காரியம் நடக்காது அப்படிங்கிறது இன்ஷா அல்லாஹ் ஆகி போச்சு. ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், எந்த ஒரு காரியத்தையும் உறுதியாக செய்வதாக இருந்தாலும், வலா தகூலுன ஷைஇன் இன்னி ஃபாயிலுன் தாலிக கதா, எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் நாளைக்கு செய்வேன் என்று சொல்லாதீர்கள், இல்லா ஐயஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் சொல்லாமல். அப்ப அல்லாஹ் நாட்டம் என்று சொல்லாமல் எந்த காரியத்தையுமே என்ன பண்ணாதீங்க, நீங்க உறுதியா சொல்லாதீங்க. அதனாலதான் அல்லாஹ் என்ன பண்ணா, ரசூலா இன்ஷா அல்லாஹ் சொல்லாதனால 15 நாட்கள் தாமதிச்சான் வஹி வராம. சொல்லிட்டான் அல்லாஹ், ஒதுக்கு ரப்பக இதா நசீத், ஒரு கால் மறந்துட்டீங்கன்னா அல்லாஹ் மறந்திருந்தா கூட உடனே அல்லாஹ் ஞாபகப்படுத்திங்க நபியே. இது ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லப்பட்டதுல யாரு சொல்றதுங்க?
யாருக்கு சொல்றது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்புல் ஆலமீன் முன்னிலையா வச்சு நமக்கு சொல்றான். இன்ஷா அல்லாஹ் சொல்லாம எந்த காரியத்தையும் சொல்லாதீங்க. எதுவா இருந்தாலும் அல்லாஹ்வை ஞாபகம் வைத்து அல்லாஹ்வுடைய நினைவோடு அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு எந்த காரியத்தையும் மாற்றுங்கள். வகுல் ஆசா யஹ்தியனி ரப்பி. என்ன சில பேர்ட்ட போய் என்னப்பா எப்படி இருக்கிறீங்க? ஏதோ இருக்கிறேன். என்ன இருக்கு இருக்கிறதா தெரியுது, மூத்தா போயிட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல வேண்டியதானே. எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறேங்க, ரப்புல் ஆலமீன் நல்லா வச்சிருக்கிறான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது இல்ல. எப்படி இருக்கிறீங்க? இருக்கிறேன். இருக்கிறேன் என்ன அர்த்தம்? அதான் இருக்கிறீங்களே தெரியுதே. ஆனா வாய் நிறைய மனசு நிறைய அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு போறது, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன குறைஞ்சு போயிட போகுது? ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சுங்க, கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம் நமக்குள்ள நுழைஞ்சு நம்ம அந்த அல்லாஹ்வுடைய திக்ருகளுக்கு பதிலா என்ன ஆகி போச்சு, எல்லாமே கிறிஸ்தவ வார்த்தைகள். ஹாய், எதுக்கு? அஸ்ஸலாமு அலைக்கும் பதிலா, அஸ்ஸலாமு அலைக்கும் பதிலா ஹாய், ஃபி அமானில்லா, see you, see you, அல்ஹம்துலில்லாஹ், ஃபைன், மாஷா அல்லாஹ், ஓகே. என்ன ஆகி போச்சு? எல்லாம் ஆங்கில கலாச்சாரம், கிறிஸ்தவருடைய கலாச்சாரம். அல்லாஹ்வுடைய திக்ரே மறந்து போச்சு. யாரையா வழி அனுப்புறோம், ஃபி அமானில்லான்னு சொல்லி அனுப்பணும். அங்க என்ன சொல்றோங்க? என்ன சொல்லி அனுப்புறோம்? பாய், டேக் கேர். இது சொல்லிதான் அவர் கேர் எடுப்பாரு, எல்லாம் கேர் எடுக்காம போயிடுவார் அவரு கேர்லெஸ்ஸா. டேக் கேர், பாய். என்ன பாய்? எல்லாம் பாய் தான், யார் கேளுங்க. அப்போ இதெல்லாம் அல்லாஹ்வுடைய திக்ரை, அல்லாஹ்வுடைய சிந்தனையை மறக்கடிப்பதற்காக கிறிஸ்தவர்கள் ஏற்படுத்திய காரியம். இந்த ஹலோன்றது பாருங்க, போன்ல ஹலோ, இதுவே முதல் கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம் தான். ஏன் போன் எடுத்தா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க? போன் எடுத்த உடனே யாருக்கு கேட்டாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் பதா பிஸ்ஸலாம் பரியும் மினல் கிபர், யார் சலாத்தை முந்திக் கொண்டு சொல்கிறார்களோ அவர் தற்பெருமை விட்டு பாதுகாக்கப்பட்டவர். சலாத்தை முந்திக்கிட்டு சொல்லுங்க. போன் எடுத்த உடனே என்ன குறைஞ்சு போயிட போகுது? ஏன் ஹலோன்னு சொல்லுமா அப்படின்னு ஷரத்து இருக்குதா? அதனால சகோதரர்களே, இந்த கிறிஸ்தவ கலாச்சாரங்களை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். கிறிஸ்தவ முறைகள் மாற்றி அமைக்க இந்த நசாராக்களுடைய கலாச்சாரங்கள் ஒழிக்கப்பட வேண்டும். அப்ப நாம ஒருத்தரை சந்திக்கும் போது salam சொல்லணும், ஹாய்னு சொல்றதுக்கு பதிலா ஹலோன்னு சொல்றதுக்கு பதிலா, அல்லது கிளாட் டு மீட் you, அது என்ன கிளாட் டு மீட் you? அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப் தபாரக்கல்லான்னு சொல்லலாம். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக, உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒருத்தரை பார்க்கிறோம், நல்ல விஷயமா இருக்குது, அவர் சொல்றது சரியா இருக்குது, ஓகே மாஷா அல்லான்னு சொல்லுங்க. ஃபைன்ங்கிற இடத்துல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. சியூங்கிற இடத்துல ஃபி அமானில்லான்னு சொல்லுங்க. ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த திக்ருகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில எப்போ கொண்டு வந்தோம்? அதான் சொல்றான், வதுக்குர் ரப்பக இதா நசீத்த, நீங்கள் ரப்பை மறந்து விட்டால் எப்பொழுதும் அவனை ஞாபகப்படுத்திட்டே இருங்க.
ஏன்னா எந்த உள்ளம் எந்த நாவு அல்லாஹ்வுடைய சிந்தனையை மறக்கடிக்கின்றதோ உடனே அங்க ஷைத்தான் குடி வந்துறான், வந்து பார்த்துட்டே இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஷைத்தான் வந்து அந்த இன்ஜெக்ஷன் போற சிரஞ்சு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி அவனோட ஊசி வச்சு பார்த்துட்டே இருப்பான், அப்படியே பார்ப்பான். எப்போ அல்லாஹ் மறந்த மாதிரி இருப்பானோ டக்குனு உள்ள வச்சுருவான் அவனுடைய விஷத்தை. அப்ப என்ன ஆயிடும், அங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அவன் ஷைத்தான் விளைய ஆரம்பிச்சிருவான். அவன் எப்போ அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு அல்லாஹ்வுடைய நினைவோடு இருக்க வேண்டியது மூமினுடைய கடமை. அதான் அல்லாஹ் சொல்றான். அவன் பெருவான் குல் அஸா யஹ்தியனி ரப்பி லி அக்ரப மின் ஹாதா ரஷதா. என்னைய கை விட்டுன்னு சொன்னீங்க, ரப்புல் ஆலமீன் இதை விட நெருக்கமான நேர்வழி எனக்கு காட்டுவான். நபியே சொல்லுங்கள், என் ரப்பு இதை விட அதிகமான நேர்வழியை எனக்கு காட்டுவான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அஸ்ஹாபுல் கஹ்ஃப் ஆரம்பிக்கிறான். இது பத்தி கேட்டாங்க, இதை பத்தி கேள்வி கேட்டாங்க. 15 நாள் தாமதிச்சுட்டு 15 நாளைக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உத்தரவிட்டுட்டு அதுக்கப்புறம் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் ஆரம்பிக்கிறான். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இது அவல் ஃபித்யத்து இலல் கஹ்ஃபி, அவர்கள் அந்த குகையின் பக்கம் ஒதுங்கிய பொழுது ஃபகாலு, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், ரப்பனா எங்கள் ரட்சகனே, ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தன், உன் தரப்பிலிருந்து எங்களுக்கு நீ அருளை பொழிவாயாக, வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா, எங்களுடைய எல்லா விஷயங்களையும் நேரான விஷயங்களா சீரான விஷயங்களா ஆக்கி வையா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்க போனாங்க? எங்க போய் உட்கார்ந்தாங்க? குகையில போய் உட்கார்ந்தாங்க. ஏன் இந்த அநியாயக்கார அரசன் நம்மளை கொலை பண்ணி தீர போட போறான், நம்மளை சாவடிக்க போறான், அவன்கிட்ட தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு தப்பிச்சு போய் குகையில போய் ஒதுங்குறாங்க. சோ நல்லா புரிஞ்சுங்க, எந்த ஒரு காரியமும், இதெல்லாம் நமக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அத்தாட்சிகள், எந்த ஒரு காரியமும் நாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல துவா செஞ்சுட்டு ஆரம்பிக்கணும். எந்த காரியம், சின்ன காரியமோ பெரிய காரியமோ, எந்த ஒரு காரியம் ஆரம்பிப்பதாலும் முதல்ல ரப்புல் ஆலமீனை வாய்ப்பு கிடைச்சா ரெண்டு ரக்கா தொழுவுங்க. தொழு வாய்ப்பு கிடைக்கலையா குறைஞ்சபட்சம் அல்லாஹ்ட்ட துவாவாவது செஞ்சுட்டு தான் ஆரம்பிக்கணும் நம்ம. ஆனா இன்னைக்கு நம்மகிட்ட என்ன ஆகி போச்சு அப்படின்னா, துவா செய்வோம் எப்படி தெரியுமா? ஒரு கடை திறக்கிறோமா, ஒரு வீடு கட்டுறோமா, அல்ல ஒரு வீடு பால் காய்ச்சறோமா, அஜரத்தை கூப்பிட்டு லெப்பையை கூப்பிட்டு ஒரு துவா செய்யுங்க. என்னங்க இது? உங்களோட தேவைக்கு நீங்க செய்யணும் அல்லாட்ட துவா. ஒரு வீடு கட்டி குடி போறோமா, முதல்ல இந்த வீட்டுக்குள்ள போய் ரெண்டு ரக்கா தொழுது குடும்பத்தார் எல்லாத்தையும் உட்கார வச்சு அல்லாட்ட உருக்கமா அழுது துவா செஞ்சுட்டு அந்த வீட்டுல குடி போங்க, அதுல பரக்கத்து இருக்கும். லெப்பையை கூப்பிட்டு அவருக்கு ஒரு 50 நூறு கையில கொடுத்து, அவருக்கு 25 50 கையில கொடுத்து ஒரு ஃபாத்தியா ஓதுங்க, அல் ஃபாத்தியா. என்ன இது? இதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? லெப்பையை வச்சு அஜரத்தை வச்சு ஃபாத்தியா ஓதுறதுல ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்களா, ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்களா, நீங்க ரெண்டு ரக்கா தொழுங்க அல்லாட்ட தொழுது நீங்க துவா செய்யுங்க, ரப்புல் ஆலமீனே நான் என்னுடைய பணத்தெல்லாம் போட்டு வியாபாரம் ஆரம்பிக்கிறேன் அல்லாஹ், இந்த வியாபாரத்தை நஷ்டம் வந்து நான் பாதுகாத்துறேன் அல்லாஹ் அப்படி நீங்க உருக்கமா துவா செஞ்சுட்டு போங்க. அப்ப நாம துவா செய்யறது தான் அது பிரயோஜனமே தவிர, நாம இந்த லெப்பமார கூப்பிட்டு அஜர்த்துமார கூப்பிட்டு, நான் அடிக்கடி சொல்றது உண்டு, இந்த அஜர்த்துமார்கள் துவாங்கிறது நம்ம எந்த அளவுக்கு சோம்பேறித்தனமா ஆயிட்டோம்டா, எந்த அளவுக்கு சோம்பேறித்தனமா ஆயிட்டோம்டா, கல்யாணம் முடிச்சு ஒரு மாப்பிள்ளை பொண்ணு முடிய பிடிச்சி ஓத வேண்டிய துவாவை கூட யாரை கூப்பிட்டு ஓத சொல்லுவோம்? யாரை கூப்பிட்டு? நீ கல்யாணம் நடக்குதா இல்லையாங்க? கல்யாண வீடுகள்ல நிக்கா ஓதுனதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணை பார்க்க போவாரு, பொண்ணு ரூமுக்கு. அங்க பொண்ணை பார்க்கும் பொழுது பொண்ணுடைய நெத்தி முடிய பிடிச்சி ஒரு மாப்பிள்ளை துவா ரசூலா சொல்லி கொடுத்தாங்க. நீங்க இது ஒரு கல்யாணம் முடிச்சாலும் சரி, புதுசா வாகனங்கள் வாங்கினாலும் சரி, புதுசா காரோ பைக்கோ அல்ல ஒட்டகமோ குதிரையோ எந்த வாகனம் வாங்கினாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனமா இருந்தா அதனுடைய நெத்தி மீது கை வைங்க. பைக்கோ உங்களுடைய காரோ இருந்தா அதனுடைய அந்த முன்னாடி கண்ணாடி மேல கையை வச்சு இந்த துவா ஓதுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைரமா ஜபல்தஹா அலைஹி, யா அல்லாஹ் இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மையையும் இது இழுத்து கொண்டு வரும் நன்மை எனக்கு தருவாயாக. வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜபல்தஹா அலைஹி, இதன் தீங்கையும் இதன் மூலமாக வரக்கூடிய தீங்கை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. முடிஞ்சு போச்சு. நீங்க வாகனத்தை ஓட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இல்ல நம்ம ஆளுங்க என்ன பண்றோம், ஒன்னே வாகனம் வாங்கணும்னா நேர தர்காவுக்கு போவோம். எந்த தர்காங்க? எந்த தர்கா? ஒண்ணு மவுண்ட் ரோடு தர்கா, இல்ல கோவளம் தர்கா. அவங்களாம் பாடி கார்டு முனீஸ்வரர் போவாங்க. இப்ப முனீஸ்வரர் இருக்கார்ல, பாடி கார்டு அவரு தெரியாதா? சென்ட்ரல் ஜெயிலுக்கு, பழைய சென்ட்ரல் ஜெயிலுக்கு பக்கத்துல பல்லவன் ஹவுஸ்ல ரோட்ல இருக்காரு பாடி கார்டு முனீஸ்வரர். இப்ப என்ன ஆகி போச்சு, அந்த முனீஸ்வரருக்கு ஓவர் கூட்டமாகுதுன்னு எதிரில் ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சிட்டாரு. போய் பாருங்க, கொஞ்ச நாள் முன்னாடி எதிரில் பிரான்ச் கிடையாது. அவர் ஒரே முனீஸ்வரர் தான். அவர் தான் வந்து பாடி கார்டு. எந்த வண்டி வாங்கினாலும் மிலிட்டரி வண்டி மாலை போட்டு அங்க வந்து நிக்குது. பல்லவன் பஸ் மாலை போட்டு பெயிண்ட் அடிச்சு பாடி கார்டு முனீஸ்வரர் பக்கத்துல நிக்குது. அங்க ஒரு ஃபாத்தியா ஓதிட்டு தான் அவன் ஆரம்பிக்கிறான் அவன் ஓட்டுறதுக்கு. இப்ப ரொம்ப ரஷ் ஆயிடுது, அந்த இடத்துல டிராபிக் ஜாம் ஆயிடுது. அதனால முனீஸ்வரருக்கு பிரான்ச் ஆரம்பிச்சு ஏத்தாப்புல அந்த ஏத்த பிளாட்ஃபார்ம்ல இன்னொரு பிரான்ச் ஆரம்பிச்சுனா அங்கேயும் வரிசையா வண்டி நிக்குது. சேச்சா அதெல்லாம் ஷிர்க் ஹஸ்ரத், நாங்க அங்கெல்லாம் போவோமா, பாடி கார்டுலாம் போறதில்ல, நாங்க நேரா கோவளம் பாவாட்ட போறோம். அவ்வளவு தூரம் போக முடியா? இந்த இருக்காரு சிம்பிள், அந்த பாவா காப்பாத்துவாரு, மவுண்ட் ரோடு பாவா. இப்ப என்ன பண்றான் நம்ம ஆளுங்க, அந்த பாவா அதெல்லாம் பெரிய பாவம், மவுண்ட் ரோடு பாவாட்டையோ கோவளம் பாவாட்டையோ போகக்கூடாது. பாவாட்ட போறதுக்கு பதிலா பக்கத்துலயே பள்ளி இருக்காரு, அஜத்துல போயிடலாம், மக்காப்பள்ளி அஜத்துல. அஜித் வந்து ஒரு ஃபாத்தியா ஒண்ணு ஓதுங்க. ஒரு ஆள் வந்திருக்காரு, ஒரு அரை கிலோ பூந்தி வாங்கிட்டு ரூமுக்கு வந்திருக்காரு. ஹஸ்ரத் வண்டி வாசல் அடிக்க துவா ஓதுங்க, ஃபாத்தியா ஓதுங்கண்டு. என்ன வம்பா போச்சு இப்படிலாம் இல்ல சரி ஓதித்தான் ஆகணும், மனசாந்தி வந்து ஓதுங்க. அப்புறம் அவர் கூட்டு போய் அவர் கையை அங்க வைக்க வச்சு நான் துவா சொல்லி கொடுக்க, அவர் துவா சொல்லி. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, எந்த காரியமா இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சு உங்க காரியத்தை ஆரம்பிங்க. அதே மாதிரிதான் கல்யாணத்துல ஓதுற துவாவும், கல்யாண மணப்பெண்ணுடைய நெத்தி முடிய ஒரு மாப்பிள்ளை பிடிச்சி துவா ஓதணும். நெத்தி முடிய மெதுவா மெதுவா, இப்படி கொத்தாம பிடிக்கூடாது. நெத்தி முடிய மெதுவா பிடிச்சி முதல் தடவை பிடிச்சி துவா செய்யணும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைரமா ஜபல்தஹா அலைஹி, யா அல்லாஹ் இந்த பெண் மூலமா வரக்கூடிய நன்மையும் இந்த பெண்ணுடைய நன்மையும் எனக்கு தருவாயாக. வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜபல்தஹா அலைஹி, இந்த பெண்ணுடைய தீங்கையும் பெண் மூலமா வரக்கூடிய தீங்கை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. இது ஓதணும். நம்மால இதையும் என்ன பண்ணிட்டோம்டா, சோம்பேறித்தனப்பட்டு ஹஸ்ரத்தை கூப்பிட்டு, ஹஸ்ரத் நீங்க துவா ஓதுங்க, நான் ஆமீன் சொல்றேன். ஹஸ்ரத் துவா ஓதுறாரு, யா அல்லாஹ் அல்லாஹ் இன்னி அஊது பிக மின் கைரிஹா வ கைரி மா ஜபல்தஹா அலைஹி, இந்த பெண் மூலமாக வரக்கூடிய நன்மை பூரா எனக்கு தருவாயாக. வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜபல்தஹா அலைஹி, இந்த பெண் மூலமாக வரக்கூடிய தீங்கை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. யார?
என்னங்க இது? இது எந்த விதத்துல நியாயம் இது? அப்ப எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அல்லாஹ்ட்ட நாம துவா செஞ்சுட்டு ஆரம்பிக்கணும். ஆனா நாம என்ன பண்ணிட்டோம்டா, எல்லாத்தையுமே அஜர்த்து மாறு அஜர்த்து மாறு அஜர்த்து மாறு அஜர்த்து மாறு போட்டு நாம சோம்பேறி ஆயிட்டோம். இந்த நிலை மாறணும். அதான் ரப்புல் ஆலமீன் சொல்றான், நபியே அவங்க அந்த அடியார்கள், அந்த அந்த குகை தோழர்கள், அவங்கள்ட்ட நாம கிடைக்கிற முதல் படிப்பினை என்ன? அவங்க குகையில போய் ஒதுங்குறதுக்கு முன்னாடி அல்லாஹ் என்ன துவா